கைலாயமலை வாழும் ஆதி பரம்பொருளே, பார்வதி பரமேஷா, உலகமெங்கும் நீ அமர்ந்தாய். சிவநாம ஒலி கேட்டாய் பிரதோஷ நாளினிலே, துதித்து அழைப்பவர்க்கு துணையாக வருவாயே, தேவியுடன் தெரிவாயே. கைலாய மலை வாழும் ஆதி பரம்பொருளே, பார்வதி பரமேஷா. பாடல் புகழ் பெற்ற ஈழ திருத்தலமாம் கேதீச்சரம் அமர்ந்த கேதீச்சரா, கௌரி நாயகியே பிரதோஷ நாளினிலே தேடி அழைக்கின்றோம், அருளை தாருங்கள். கைலாயமலை வாழும் பார்வதி பரமேஷா, பிரதோஷ நாளினிலே துணையாக வாருங்கள். கோண மாமலை அமர்ந்த கோணேஷ அருள்வாயே, மாதுமை அம்பாளே மனக்கவலை தீர்ப்பாயே. பள்ளியிலே வருகின்ற பிரதோஷம் அம்மையும் அப்பனும் அருள் தர வேண்டும். கைலாயமலை வாழும் பார்வதி பரமேஷா, பிரதோஷ நாளினிலே அருளாக வாருங்கள். ஆலவாய் நகராளும் அரசே சுந்தரேசா, மீனாட்சி துணைவா சொக்கநாதா, மகிழ்வோடு வா மங்கையுடன் வா, உள்ளமலரேற்க உகந்தோமெனவா. கைலாயமலை வாழும் ஆதி பரம்பொருளே, தோஷ நாளினிலே இணைந்தே வாருங்கள். சிதம்பர கோவிலிலே சிற்றம்பலமாடும் சிவகாமி நாயகனே நடராஜனே, சிறப்புடன் ஆடுகின்ற சிவனே அருள்வாயே, சிந்தை மகிழ்வுடனே சிவகாமியுடன் வருவாயே. கைலாய மலை வாழும் ஆதி பரம்பொருளே, பார்வதி பரமேஷா, பிரதோஷ நாளினிலே அன்புடன் வாருங்கள். ஜெர்மனியில் டாட்மூனில் சாந்த நாயகியால் பக்கத்தில் அமர்ந்தவளே சந்திர மௌலீஸ்வரா, சத்தியம் காப்பவனே சர்வேசா வர வேண்டும், சக்தியின் துணை வேண்டும். கைலாயமலை வாழும் ஆதி பரம்பொருளே, பார்வதி பரமேஷா, உலகமெங்கும் நீ அமர்ந்தாய். சிவநாம ஒலி கேட்டாய் பிரதோஷ நாளினிலே, துதித்து அழைப்பவர்க்கு துணையாக வருவாயே, தேவியுடன் தெரிவாயே.